We are gathering together unto Him. We are gathering together unto Him. Unto Him shall the gathering of the people be. We are gathering together unto Him. We are singing together unto Him, unto Him. We are singing together unto Him, unto Him. Unto Him shall the singing of the people be. We are singing together unto Him. We are offering together unto Him, unto Him. We are offering together unto Him, unto Him. Unto Him shall the offering of the people be. We are offering together unto Him. We are praying together unto Him, unto Him. We are praying together unto Him, unto Him. Unto Him shall the praying of the people be. We are praying together unto
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், கடைசி வசனம். கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். இந்த பகுதியில் கோரேசை குறித்து ஆண்டவர் ஒரு நல்ல வார்த்தையை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். அந்த கோரேஸ் வந்து என்ன செய்தான்னா, கர்த்தருக்கு பிரியமாக நடந்தான். ஏன்னா அவன் வந்து மேய்ப்பனாக இருந்தான். மேய்ப்பன்னா ஆடுகளை மேய்க்கிறவன் மேய்ப்பன். இங்கே வந்து ஆத்துமாக்களை மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக இருந்தான். ஆத்துமாக்களை வழிநடத்தி செல்கிற ஒரு நல்ல ஊழியக்காரனாக அந்த கோரேஸ் என்ன செய்தான் இருந்தான். அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு, எருசலேமை சொல்றானா நீ கட்டப்படு அப்படின்னு சொல்லுவேன். இடிந்து கிடக்கிற பாழான பட்டணங்களெல்லாம் புதிதாக கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நேற்று படித்தோம், நேற்று தியானித்தோம்ல. அது மாதிரி எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு அப்படின்னு சொல்லுவானா. தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு அப்படின்னு சொல்லுவாராம். சொல்லிட்டு எனக்கு பிரியமானதையெல்லாம் அவன் நிறைவேற்றுவான் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றாரு. ஆண்டவரே சாட்சி சொல்றாரு அந்த கோரேசை குறித்து. கோரேஸ் என்பவன் வந்து கர்த்தருக்கு பிரியமாக நடந்ததுனால கர்த்தர் வந்து அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி சொல்ல முடியுமா? நாம் ஒரு நல்ல மேய்ப்பராக இருக்கிறோமா? நம்ம வந்து மற்றவங்களை பார்த்து நீ கட்டப்படு அப்படின்னு சொல்லுவோமா?
தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா நம்மளால்? தேவாலயம் அப்படின்னா தேவாலயத்தில் உள்ள மக்கள் தான். தேவாலயத்தை பற்றி சொல்கிறதில்ல, தேவாலயத்தில் உள்ள மக்களை பற்றி நீ அஸ்திபாரப்படு அப்படின்னு சொல்லுவார். மற்றபடி அடுத்தால பார்த்தீங்கன்னா, எனக்கு பிரியமானதையெல்லாம் அவன் நிறைவேற்றுவான் என்று அறிந்திருக்கிறவர் நான் அப்படின்னு சொல்றார். என்று சொல்லுகிறவர் நான். எனக்கு என்னென்ன பிரியமானதோ அதெல்லாம் அவன் நிறைவேற்றுவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ தாவீதை குறித்து அதான் சாட்சி சொல்லுவார் ஆண்டவர். கர்த்தர் அவனை எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி தாவீதை குறித்து சாட்சி சொல்லுவார். எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி. எனக்கு கூட ஒரு தடவை ஆண்டவர் வந்து ஆண்டவர்கிட்ட நான் ஒவ்வொருவரையும் நீர் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறீரே பேர் சொல்லி, என்ன இப்படி நீங்கள் அழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஒரு தடவை நான் ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்ன, நீ எனக்கு மிகவும் பிரியமானவள் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் சொன்னார். எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் அவளை விழிக்க பண்ணாமலும் அவளை எழுப்பாமலும் இருங்கள் என்று சொல்லி ஆணையிடுவார். அப்போ எனக்கு பிரியமானவள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு பேசுனதை நான் உணர்ந்தேன். அவர் சொல்லுவார், எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் அவளை எழுப்ப பண்ணாமலும் அவளை எழுப்பாமலும் அவளை நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த பிரியமானவளாக ஆண்டவர் என்னை வைத்திருந்தார் என்று சொல்லி நான் உணர்ந்தேன் அநேக நேரத்தில். ஏன்னா அவர் எந்த விஷயத்திலும் என்னை கண்டிக்கலை, என்னை வந்து விட்டு பிடிச்சார், அவளாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் அப்படிப்பட்ட தேவன். ஒவ்வொரு ஆத்மாவையும் அவர் பின்னாலேயே என்ன காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு நல்ல மேய்ப்பனை போல அவர் பின்னாலேயே வந்து நம்மை தேடி கண்டுபிடிக்கிறாரு. எந்த நிலைமையில நம்ம இருந்தாலும் சரி, அவர் நம்மை தேடி கண்டுபிடித்து அவருக்கென்று பிரியமானதை செய்யும்படியாக நம்மை மாற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் அவர். அதை கோரேசை குறித்து சாட்சி சொன்னது மாதிரி நம்மை குறித்து அவர் சாட்சி சொல்லுவார். நீ அவன் என் மேய்ப்பன் அப்படின்னாரு. நாமும் மற்றவர்களை வழி நடத்துகிறவர்களாய் காணப்படுகிறோமா? அவர் எருசலேமை நோக்கி கட்டப்படு என்பான். நாமும் மற்றவர்களை நோக்கி வாழ்த்துகிறோம். மற்றவர்களை நீ கட்டப்படு, நீ அஸ்திபாரப்படு, நீ வந்து ஆண்டவருக்குள்ள நீ உறுதியாக இருந்து நீ முன்னேறு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சொல்கிறோமோ வாழ்த்துகிறோமோ அந்த வாழ்த்தல் நமக்கு அப்படி வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால் எல்லாரையும் நீங்கள் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம எல்லாரையும் வாழ்த்துகிறவர்களாய் காணப்படுகிறோமா? அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? இதுதான் அந்த வசனத்தின் மூலமாக தெய்வம் நம்மோடு பேசுகிற வார்த்தை. இப்போ நாமும் அவருக்கு பிரியமானவர்களாய் அவருக்கு பிரியமானதை செய்யும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை அப்படியாக மாற்றுவார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தேவனே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான பாதையில் நடத்தி செல்வாரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாதர் ஒரு அழகான பாட்டு பாடுவார். உமக்கு பிரியமானதை செய்ய என்னை கற்றுத்தாரும் தேவனே. நாமும் கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல அப்படியாக நாம் கேட்போம், அப்பா என்னை உமக்கு பிரியமானவளாக மாற்றும் என்று சொல்லி ஒப்புக் கொடுப்போம். ஏசப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி. நாங்களும் அந்த வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக.